இங்கே நான் ரெண்டு மாதமாக பாலாடை சேர்த்து வச்சுருந்தேன். இதில் வந்து நான் நெய் காய்ச்ச போகிறேன். நெய் காய்ச்சி இறக்க போகும்போது அதுக்கு தேவையானது முருங்கைக்கீரை, கொஞ்சோண்டு கருவேப்பிலை. ஏன்னா எண்ணெய் வந்து முறியாமல் இருக்கிறதுக்காண்டி நான் இந்த இது ரெண்டையும் நான் பயன்படுத்துவேன். வாசமாக இருக்கிறதுக்காண்டி கொஞ்சோண்டு ஏலக்காய் பிச்சு வச்சுருக்கேன். பாருங்கள், இங்கே பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக பிரிஞ்சு அப்படியே மேலே எண்ணெய் வருது, நெய் வருது பாருங்களேன். பிரிஞ்சு எவ்வளோ மஞ்சையாக இருக்குன்னு பாருங்கள். நம்மளுக்கு ரெண்டு பெனிஃபிட்டாக கிடைக்கும். பாலுக்கு தெம்பு, தயிர், மோர், வெண்ணெய் கிடைக்கிது, நெய். வீட்டிலே நம்ம வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணுறது எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. நம்ம கையால் செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப சந்தோஷமான விஷயம். இதை நான் ரெண்டாவது ட்ரையும் ட்ரை பண்ணுறேன். இது பாக்கெட் பால் இல்லை, பசும்பாலுங்க. பசும்பால் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.